Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே பிளாக் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாதம் பதினஞ்சாயிரம் வரையும் நீங்கள் உங்களால் வந்து வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலேயும் வந்து சம்பாதிக்கலாம். நான் வந்து ஆவரேஜாக சொல்கிறேன், ஒரு டென் தௌசண்ட்லேருந்து நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். உங்களோட அதுக்கு மேலே உங்களோட உழைப்பை பொறுத்து தான். நான் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சண்டேலாம் நான் ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்டே நான் எடுக்கிறதே கிடையாது. எனக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தோணினாலும், அதாவது வீக்லி ஒன்ஸ் வந்து லீவு அந்த மாதிரியெல்லாம் எடுக்கலாம்னு தோணினாலும் நான் வந்து எடுக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்கல, அதனால நான் வந்து எடுக்கிறதும் இல்லை. நம்ம சும்மா உட்காந்துருக்கிற நேரம் நம்ம வந்து நம்ம முன்னாடியே மிஷின் இருக்கும், துணியும் தைக்க வேண்டியது இருக்கும். சரி, அதை தைச்சாவது அப்படியே ஜாலியாக வந்து டிவி பார்த்துட்டே வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதை ப அப்படி நம்ம வேலை செஞ்சாவது ஏதோ நம்ம நார்மல் டேஸில் வேலை செய்கிறதுக்கும் இந்த மாதிரி டைமில் வந்து வேலை செய்கிறதுக்குமே வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். கொஞ்சம் ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஒரு இன்கமாவது வரும் இல்லைங்களா? அதனால வந்து நான் அந்த மாதிரி ரெஸ்ட் அப்படிங்கிற பேச்சுக்கே வந்து போகிறது கிடையாது. மற்ற நாளில் எவ்வளோ அதிகமாக தைக்கிறேனோ அது வந்து சண்டேயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து என்னோடய ஒர்க் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் போடுறதுக்காக எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி கட் பண்ணினது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு ப்ளவுஸு, அதோட ரெண்டு செட் சுடிதாரு, இது எல்லாமே வந்து கட் பண்ணினேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ப்ளவுஸை முடிச்சு விட்றலாம், அப்படி இல்லைன்னா சுடிதார் முடிச்சு விட்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணேன். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா நான் தைப்பேன், தைச்சதுக்கு அப்புறமேலு எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னு கணக்கு பார்ப்பேன். ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன்னா, இல்லை வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸில் எத்தனை தைச்சிருக்கிறேன், எவ்வளோ ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன், அதுக்குண்டான இன்கமும் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து கால்குலேட் பண்ணுவேன். இப்போ ஒரு ஒரு இது இது தைக்கிறோம் அப்படின்னா வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவாய்க்கு குறைவு இல்லாமல் ப்ளவுசஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பிளான் வச்சுக்குவேன். இன்றைக்கி ஒரு நம்ம நாலு ஜாக்கெட் அஞ்சு ஜாக்கெட் தைக்கிறோம் அப்படின்னா அப்போது ஒரு ஐநூறுரூபா இன்கம் வருதா, ஓகே, நமக்கு ஓரளவுக்கு வந்து அப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், இன்றைக்கி ஒரு ஐநூறுரூவாய்க்காக தைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து பார்த்துப்பேன். ஆனால் வந்து அதிகமாக தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஏன்னா மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணிலேருந்து ஈவினிங் நைட்டு வந்து நம்ம தூங்க போகிற வரையுமே ஒரு பத்து மணி வரையுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இடையில வீட்டு வேலையும் பார்த்துட்டு அப்படியே வந்து நான் என்னோடய வேலையும் வந்து பார்த்துக்குவேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலேருந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்.
கடை வந்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கடையும் வந்து வச்சேன். ஆனால் வந்து எனக்கு கடைக்கு போய் செட் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சரியாக வர்றதில்ல. நம்ம யாரெல்லாம் வந்து கடை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சுத்தமாக வந்து வீட்டில் வேலையே வரல, யாருக்குமே அவங்க வந்து தைக்கிறதே தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் வந்து கடை வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டு. எனக்கு ஆல்ரெடி வேலை வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சரி கடை வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து தெரியும்ல நிறைய பேர்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து கடை வச்சேன். ஆனால் வந்து எனக்கு அலைச்சல் ப்ளஸ் அதாவது ஒரு கண் திருஷ்டி மாதிரியும் சரி, என்னால் வந்து கடையில் சரியாக வேலையே வந்து செய்ய முடியறதில்ல. வீட்டில் தைக்கிறத விட கடையில் போய் கம்மியாக தான் வந்து தைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிற டைமிங் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுறது அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அதனால் வந்து அந்த கடையை நான் எடுக்கலை, அது அப்படியே தான் இருக்குது. இப் எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்துக்கிறாரு. ஆல்ரெடி நாங்கள் வந்து கடை வச்சுருந்தோம். ஆனால் என்ன கடையை வந்து ஷிஃப்ட்டு தான் பண்ணியிருக்கிறோம். கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸு, சாதா blouse, sorry lining, blouse material, சாரீக்கு உண்டான ஃபால்ஸு, லேஸு, அப்புறம் புடவை ஓரடிக்கிறதுக்கு வைக்கிற குஞ்சம், நாட்டு, மணி, இந்த மாதிரி வந்து எல்லாம் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் வந்து கடையில் பண்ணிக்கிறது. வீட்டில் நான் யார்கிட்டையும் வந்து ஆர்டர் வாங்குறது கிடையாது. வீ எல்லாருமே வந்து கடையிலேயே ஆர்டர் வாங்கிட்டு அங்கேயே கொண்டு நான் தைச்சிட்டு அங்கேயே வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்றது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் எனக்கு கை கொடுத்தது இதுதான். சுத்தமாக ஒரு ஒரு கஸ்டமர் கூட இல்லை, யாருக்குமே வந்து தெரியவே தெரியாது ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இருக்கிறதுல எங்கே வந்து ஒரு ரொம்ப வந்து வில் வில்லேஜு வில்லேஜில் கொஞ்சம் உள்ளார வந்து இருக்கிறோம். அப்படி உள்ளார இருக்கிறப்ப சுற்றியும் அக்கம் பக்கம் வீடுகளும் கிடையாது. அவுட்டரும் வந்து வீடுங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கும். இங்கே இருக்கிறோம் அப்படின்னு தெரியறதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இங்கிருந்துட்டு கஸ்டமர் பிடிச்சி அவங்களெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இன்க்ரீஸ் பண்ணுறப்ப அப்போ தான் வந்து நாளாக நாளாக நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சுது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு வந்து கஸ்டமர் இருக்கிறாங்க. யார்கிட்டையா இருந்தாலுமே சரி, ஒரு பில் புக் வந்து நம்ம கொடுத்துட்டு ஒரு பில் புக் வந்து நான் ப்ரிண்ட் பண்ணியிருந்தேன். க ஏன்னா நமக்கு கடைக்கு வந்து ஒரு இதாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கடைன்னா நம்ம வெறுமனே வந்து நம்மளோட இது சொல்கிறதுக்கும் ஒரு பில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்க்குறக்கு இன்னும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் அந்த மாதிரி பில் புக் வந்து பிரிண்ட் பண்ணினது. ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து அது ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்து, இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கோம், இங்கேருந்து ஸ்டிச் பண்ணுறோம், நீங்கள் வந்து ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு செட் ஆனால் கண்டினியூ பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் ஆர்டிஎம்டி டு சேலம் வரையும் எல்லா இடத்துலையுமே door step order and delivery வந்து பண்ணுறேன். நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கூட நீங்கள் தேவையை அதுக்கப்புறமே எதாவது கரெக்ஷன் சொல்லணுன்னாலும் அது வந்து கரெக்ஷன் சொன்னாங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் கேட்டு வந்துடுவார். அப்படி இல்லை ஃபோனில் தான் சொல்லணும் அப்படின்னாலும் நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்குவேன், என்னென்ன கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்குவேன். இப்போ வந்து நான் ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சுடிதார் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு சுடிதாருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அளவு எடுத்தும் தைப்பேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் அளவு ட்ரெஸ் வச்சும் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரெண்டு ரெண்டு மெத்தடுமே யூஸ் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அளவு சுடிதார் வச்சு தான் வந்து அளவெடுத்து கட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமே வந்து கொஞ்சம் நாளாக நாளாக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்க அளவு எடுத்து தைப்பீங்களா அப்படின்னு கேட்குறதுனால நான் வந்து அளவு எடுத்து தைக்கவும் வந்து கற்றுக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸுக்குமே அப்படி தான். ப்ளவுஸுக்குமே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வெறும் அளவு ப்ளவுஸை மட்டும்தான் வந்து போட்டு ஸ்டிச் பண்ண தெரியும். அதுலேயே நிறைய கரெக்ஷன் எல்லாமே பண்ணி பண்ணி தான் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு வந்து அளவு எடுத்து தைக்கிறதுக்கும் வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் நமக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். எல்லாமே தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போக முடியும். இப்போ கஸ்டமர் ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு வந்து இதுதான் தெரியும், இது தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த கஸ்டமர் வந்து வரமாட்டாங்க. அடுத்து வந்து அது யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள தேடி வந்து போவாங்க. அப்போ அதை இந்த நான் இருக்கிற ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. பிரின்சஸ் கட்டு, போட் நெக்கு, அதிகமாக டிசைன் ப்ளவுஸு இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த இடத்துல யாருமே வந்து ஸ்டிச் பண்ணுறதில்ல. ஆனால் நான் வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணும் அந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரமாக வந்து போய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப அவங்களுக்கு அவ்வளோ தூரம் போக வேண்டிய வேலையும் இல்லை. அதுவும் இல்லாமல் எடுத்து வச்சுட்டு கால் பண்ணாங்க அப்படின்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுறோம், ரிட்டன் கொண்டு போய் கொடுக்குறோம். இப்போ எனக்கு என்னோடய தொழிலை நான் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு இந்த ரெண்டு மூணு இதுவுமே வந்து ப்ளஸ்ஸு. ஒன்று, நமக்கு எல்லாமே வந்து தைக்க தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா door step order and delivery, அதுதான் வந்து எனக்கு நல்லாவே வந்து கை கொடுத்தது. ஆரம்பத்தில் யாருமே வந்து கொடுக்காம இருந்தப்ப நாங்கள் கொஞ்சம் உள்ளார அவுட்டரில் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப இந்த door step order and delivery வந்து என்னை நம்பி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து கண்டினியூவாக அவங்களோட ரிலேஷன், சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து தெரிய தெரிய அவங்களும் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி தான் வந்து என்னோடய தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போனோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் முக்கியமான பங்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் இருக்குது. அவர் வந்து அவரோட ஹெல்ப் வந்து ரொம்ப ரொம்பவே எனக்கு இதில் முக்கியம்தான். அவரும் வந்து ஒரு ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால எனக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி ட்ரெஸ் வாங்கணும், அவங்கள்ட்ட எந்த மாதிரி வந்து நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஷேர் பண்ணாங்க. யாருக்குமே வந்து பாக்கி விடாமல் வந்து ஸ்டிச் பண்ணு, ஏதாவது ஒன்று நீ தைக்கிறத வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னா, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன் ஆர் டூ வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அதை சரி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம தைக்கிற ப்ளவுஸை எல்லாமே வந்து குறை சொன்னாங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னடா அது நமக்கு தான் தைக்க தெரியலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாருமே தைக்கிறது எல்லாத்துக்கும் செட் ஆகாது. அதனால் செட் ஆகிறவங்களுக்கு நீ வந்து ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு டிமோட்டிவேட் ஆயிடக்கூடாது அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ பேண்ட்டு கட்டிங் போட்டுட்டேன். பேண்ட்டோட கையோட வந்து அதுக்கான நாடா ப்ளஸ் கீழே கே காலுக்கு வைக்கிற கேன்வாஸு இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு செட் சுடிதார் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். கஸ்டமரே லைனிங்கும் கொடுத்துட்டாங்க. லைனிங் போட்டுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட்டி ருபீஸ் வந்து நான் வந்து வாங்கிக்குவேன். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா காலர் வச்சு தான் வந்து ஆஃப் காலரில் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதனால் ஆஃப் காலர் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்படியே வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக டிவி பார்த்துட்டு அப்புறம் குழந்தைங்களோடவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி இந்த ரெண்டு செட் சுடிதார் தான் கம்ப்ளீட் பண்ணேன். இதுக்கு வந்து ஆன இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்கம் வருது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து வேலை செய்கிறப்ப இந்த ஒரு இன்கம் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வந்து இன்றைக்கி ஒரு நூறுரூபாய்க்கோ இரநூறுபாய்க்கோ முந்நூறுபாய்க்கோ இல்லை வந்து ஒரு ஐநூறுரூபாயே வந்து அதிகபட்சமாக வச்சுக்கலாம். அதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்கவுங்க வந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப எனக்கு என் இந்த தொழில் கிடச்சதே வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான். ஏன்னா எல்லாத்துக்குமே அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அமையாது. டைலரிங் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று சரி தொழில் அமையணும், அப்புறம் வந்து கஸ்டமர்ஸ் அமையணும். கஸ்டமர்ஸ் சரியாக அமையல அப்படின்னா நமக்கு வந்து தைச்சி கொடுக்குறதே வந்து ஒரு இதாயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் எல்லாமே டெவலப் ஆக ஆக நான் ரிலேஷனுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதே வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க வந்து நம்ம என்ன தைச்சி கொடுத்தாலுமே சரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம வந்து கரெக்டாக வந்து அவங்கள்ட்ட பைசாவும் வந்து கேட்க முடியாது. நம்ம கேட்டோம் அப்படின்னா வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சுத்தமாக வந்து அவாய்ட் பண்ணிடுறது. பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு பத்து கஸ்டமர் இருந்தாலும் நான் வந்து கரெக்டான கஸ்டமராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும் அப்படின்னு. அதே மாதிரி அமௌண்ட்டை வாங்கிட்டு இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்கிட்டையும் நான் வந்து வச்சுக்கிறது கிடையாது. நான் வந்து ஒரே பேச்சு சொல்லிடுவேன், அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம இன்னி இப்போ ஒரு செகண்ட் அப்படியே பாவம் பார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறமேல நம்ம அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கள்ட்டருந்து காசு வந்து வாங்கவே முடியாது. ரொம்ப இழுக்கடிப்பாங்க. நிறைய அனுபவப்பட்டாச்சு. அந்த மாதிரியெல்லாம் அனுபவப்பட்டதுக்கப்புறம் தான் அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான். நம்ம தொடர்ந்து வந்து எல்லா தடவையும் அதே மாதிரியே நமக்கு வந்து இருக்கக்கூடாது.
அது அதையும் மீறி நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளோட முட்டாள்தனம் தான், நம்மளை தான் ஏமாத்துறாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கே கொஞ்ச நாள் ஆக ஆக என்னடா அது, நம்ம என்னடா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் நம்ம இப்படி வந்து ஏமாத்திடுறாங்க, அதையும் மீறி அவங்கள்ட்ட காசு கேட்டோம் அப்படின்னா நீங்கள் தைச்சது சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம யாராக இருந்தாலும் சரி இனிமேல் வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டோம், சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா நீங்கள் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் சரி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பேன். இப்போ இந்த சுடிதாருக்கு தான் வந்து லைனிங் கட் பண்ணுறேன். சுடிதார் டாப் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மி தான், முப்பத்தெட்டு இன்ச்சு தான் வந்தது. ரெண்டு மீட்ரு வந்து க கஸ்டமர் துணி வாங்கியிருக்காங்க. ஒரு பத்து பாயிண்ட் வந்து இதில் அதிகமாக இருக்குது. சரி ஸ்லீவுக்கும் லைனிங் வருமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு கட்டிங்கை முடிச்சாச்சு. அடுத்தது இன்னொரு கட்டிங் வந்து பார்த்தரலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து காட்டன் சுடிதார் தான். இந்த சென்டரில் வந்து வர பேட்சை வந்து நான் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்னு தான் வந்து பார்ப்பேன். ஏன்னா வந்து கைக்கு நம்ம கட் பண்ணுறப்ப தாராளமாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் வந்து பிரிக்க முடியல, அது வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அதே மாதிரியே நான் வந்து அளவு போட்டுக்கிறது. இப்போ அளவு எடுத்ததை வச்சு நம்ம வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே போட்டுட்டு இப்போ அதே அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நெக் போர்ஷனை மட்டும் நான் இதில் கட் பண்ணலை. கட் பண்ணாமல் காலர் வைக்கிறப்ப நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. காலர் நெக் வைக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் நெக்குக்கு ஒரே ஒரு இன்ச் குடஞ்சி வெட்டினா போதும். ஃப்ரண்ட் நெக்குக்கு நமக்கு என்ன ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டுக்கு குடஞ்சி வெட்டிக்கலாம். இது சென்டரில் டிசைன் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து நார்மலாக ஒரு வீ கழுத்து அந்த மாதிரி தான் வச்சுட்டு அதுக்கப்புறமே அதில் வந்து காலர் அட்டாச் பண்ணுற மாதிரி தான், அந்த நெக் பீஸ் அட்டாச் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டைலரிங்லாம் இன்னும் முன்னுக்கு வாங்க. இன்னும் நிறையா வந்து நம்ம போக வேண்டிய தூரம் இருக்குது. இந்த இடத்துலையே வந்து ஸ்டாப் ஆகி நின்றாதீங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்கள் தொழிலில் நீங்கள் எப்படி முன்னுக்கு வருது அப்படின்னு வந்து பாருங்கள். உங்களை டெய்லி மோட்டிவேட் பண்ண நம்மளோட வீடியோ வந்துடும். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.